வந்து ஃபோட்டோஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன கிளிப்பு உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில். ஸோ கலெக்ஷன்ஸோடைய கேட்லாக் பார்த்துக்கோங்க. சாரீ இதை பற்றி சொல்லணும்னா வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். கிளாத் வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிரான்ஸ்பரண்ட்டு அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை, அந்த மாதிரி இருக்குது கிளாத்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் மாதிரி இருக்கும், அதான் லைட் கலராக இருக்கும். ஏன் அப்படின்னா பிரிண்ட் மாதிரியே பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்துட்டு இது உறிஞ்சிருமோ போயிருமோ அப்படின்னா நினைக்காதீங்க. இது வந்து மேலே வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, அந்த கிளாத்தே இப்படி தான். ஸோ இதான் வந்து இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ அந்த சாரீ பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும், நல்ல வெயிட்டாகவும் இருக்குங்க, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன கலர்லாம் இருக்குன்றதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. சூப்பராக இருக்கும் சாரீ பார்க்குறதுக்கு. கலர் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை எடுங்க, ஓகேங்களா? ஸோ இதை பாருங்களேன், கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருக்கா சாரியோட கலர். அப்புறம் நீங்கள் நினைக்கலாம் இந்த ப்ளவுஸ் முதற்கொண்டு தெரியுதா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும் இதில் ப்ளவுஸ் கூட. ஸோ அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரி அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது பெருசாக உங்களுக்கு தெரியாது, ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். பட் அதனால தான் உங்களுக்கு இந்த கேட்லாக் காட்டுறேன். ஸோ இந்த கேட்லாக் மாதிரி தான் உள்ளே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த கேட்லாக் பார்த்தாலே உங்களுக்கு போதுமானது தான். இந்த கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ப்ளவுஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் இதை பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் சாரிங்க, உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும். ஆர்ட் மாதிரி விரும்புகிறவங்க ஃப்ளவர் டிசைன் கூடவே சேர்ந்து வர்றப்போ இது அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட் ஒன், இதை பாருங்கள், கேட்லாக் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இது நார்மலாக பார்க்குறதுக்கு இப்படி தான் தெரியும், உள்ளே வந்துட்டு வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தா வெறித்தனமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.